Astroglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஒரு ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அன்றாடம் வழிபடக்கூடிய நரசிம்மர் விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசை இந்த Chozhi prasannam பார்க்கின்றவங்க வாழ்க்கையில எப்பவுமே கிடைக்கணும், கேட்கின்றவங்க வாழ்க்கையில கிடைக்கணும். இந்த மாதம் டிசம்பர் மாதம் 2025 வருடத்துடைய இறுதி மாதமாக இருந்தாலும் கூட வருகின்ற ஆண்டுக்கு தொடக்கமாக இருப்பதனால எவ்வாறு இருக்கும் என்பதை, கடந்த கால கசப்புகள் தொடருமா, நிம்மதியில்லாத ஒரு சூழ்நிலை அமைந்து விடுமா, எதிர்காலத்துல பயம் இல்லாமல் வாழ முடியுமா என்பதையெல்லாம் அமைகின்ற ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. இந்த மாதம் எவ்வாறு இருக்கும் இந்த டிசம்பர் மாதம் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்கலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ஒன்னாம் பாதம். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, வாய்ப்புகள் மட்டுமல்ல, அதை நாம் தீர்மானிப்பதில்லைங்க. நம்மை மீறி ஏதோ ஒரு சக்தி நம் வாழ்வை நடத்தி செல்கிறது. அறிவு திறமை இருந்தாலும் கூட சில கிரகங்கள் நம் வாழ்வை நடத்துவதை நம் கண்கூடாகத்தான் பார்க்கின்றோம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரை எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடை குடும்பமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வாழ்வா இருக்கலாம், அதில் இருந்து விடுபடுவதற்கான அற்புதமான ஒரு காலமாக அமையும். அதே நேரத்துல வாகனங்கள் வாங்குவதற்கும் பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். கணவன் மனைவியிலே இருந்து வந்த கருத்து வேறுபாடு அப்போ தலை தூக்கினாலும் கூட கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தினுடைய செவ்வாய், அதாவது பாத்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுவை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன் அனைவரும் நகர்ந்து விட்டார்கள். ஆக இதுக்கு பேரு முதல்ல சதுர், அதாவது பாத்தீங்கன்னா சதுர் கிரக ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அந்த சதுர் கிரக ராஜயோகம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். பண பிரச்சனையிலிருந்து மீண்டு விடுவீர்கள். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். களத்திரக்காரன் சுக்கிரன் ஆதரவாக இருக்கின்றார். குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பதும் உங்கள் அதிர்ஷ்டம் தான். அதே நேரம் திருமண முயற்சிகள் கைகூடும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். சொந்த வீடு அமையும். யோகத்தையும் செவ்வாய் அமைத்து தருவார். ஓரளவே எதிர்பார்க்கலாம் எதை, வருமானத்தை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய அனுகூல நிலையினால சனி பகவானுடைய ஆதரவு இல்லாத போது கூட சுக்கிரன் கை கொடுப்பார். சனி பகவானுடைய ஆதரவு எந்த காலகட்டத்திலும் இப்போ சமீபமா கிடைக்கல. அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தனுசுவை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியிலிருந்து சகாய சனியாக இருந்தாலும் கூட எந்த நற்பலனும் அவரால் பெற முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த வகையில பார்க்கும் வரை சுக்கிரனின் அனுகூல நிலையினால சனி பகவானின் ஆதரவு இல்லாத போது சுக்கிரன் கை கொடுத்து உதவுவார் தொழில, வாழ்க்கையில. கவலைப்பட வேண்டாம். குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே சுபபலம் பெற்றுள்ளதுனால அற்புதமான யோக பலன்களை எதிர்பாராமல் எதிர்பாராத திசையிலிருந்து கொடுப்பார். பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நற்பலன் தரக்கூடிய, ஒரு நிம்மதி தரக்கூடிய, ஒரு சந்தோஷம் தரக்கூடிய, மகிழ்வு நிறைந்த ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. குறிப்பா பாத்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலை மனநிறைவு அடைக்கும். அது ஒண்ணு போதாது அவங்க வாழ்க்கையில. அதே நேரத்துல அரசு துறையில வேலை செய்பவர்களும் சொந்த தொழில் செய்பவர்களும் மிக மிக கவனமாக இருப்பதைத்தான் இந்த காலகட்டத்துல ராகு உங்களுக்கு உணர்த்துகின்றார். பேசுகின்ற பேச்சுல கவனமா இருங்க, நீண்ட தூர பயணங்கள்ல கவனமா இருங்க. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கொடுப்பதை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். உங்கள் எதிர்கால கனவுகள் நிறைவேறுகின்ற ஒரு தருணம். சிலருக்கெல்லாம் சில பெண்களால சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால மிக மிக கவனமாக இருப்பதே சிறப்பு. அந்த வகையில இந்த மாதம் டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடியது. குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த காலகட்டம் ஒரு அற்புதம். அதே நேரம் தெய்வ பலம் வேணும். குறிப்பா பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசம சனியிலிருந்து அவர் பாத்தீங்கன்னா இப்ப சகாய சனியாக மாறுகின்றார். அந்த சகாய சனியுடைய பலனை பெற வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒண்ணுன்னா இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை மாதம் நரசிம்மர் கண் திறப்பார் சோளிங்கர். ஒரு நம்பிக்கை, ஒரு நம்ம 1000 ஆண்டுகள் கடந்தும் கூட நரசிம்மருக்கும் கண் திறப்பார், நம்மளுடைய கவலைகளை தீர்ப்பார் என்ற ஒரு நம்பிக்கை தானே. ஒரு முறை சோளிங்கர் சென்று தனித்தோ குடும்பத்தோடோ சென்று அவரை வழிபாடு வருவீர்களானால் அற்புதமான யோக பலனை தருவார். அதே நேரம் வந்தா திருத்தணியில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று, காரணம் என்னன்னா புயல் வந்தாலும் கூட புயலுக்கு பின் சில சேதாரங்கள் வருவது போல வாழ்வில நீங்கள் செய்ய வேண்டியது அர்த்தாசம சனி. எத்தனை வேதனைகள், எத்தனை இழப்புகள், எத்தனை துரோகங்களை சந்தித்திருப்பீர்கள். அதில் இருந்து இப்போ ஒரு நிம்மதி தான் சனி பகவான் தரக்கூடிய அந்த சகாய சனி. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காய் வாங்கி நன்றாக உடைத்து அதுல நல்லெண்ணெய் நிறைப்பு தீபம் ஏற்று வழிபடுவீர்கள். கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல நிம்மதியான பயமற்ற ஒரு சூழ்நிலை அமையும் தனுசு ராசிக்கு.